ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் வீட்டில் அவ்வளோ அழகாக அவ்வளோ சுமூகமாக சாரதாம்மா கிட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. நர்மதாவுக்கு பிரச்சனையாக இருந்தால் நான் அப்படியே விட்டுடுவேனா, அப்படிலாம் தப்பாக அவன் நடந்துக்கலாத்த, நான் நர்மதா கிட்ட அந்த அளவுக்கு விளையாடாத பேசாதன்னு வார்ன் பண்ணிட்டு போனேன். பெரிய பிரச்சனையாக இருந்தால் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவே வார்ன் பண்ணுறாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி வச்சுக்கிறியே, அவன் தப்பாக நடந்ததை நீ பாத்தியான்னு சொல்லிட்டு நான் தவறாக புரிஞ்சுக்கின்னு அப்படி அவனை திட்டினேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகாக தீர்த்து வச்சு அவங்கள கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைக்கிறாரு. ஆஃபீஸ்லேயும் அவங்க சித்தப்பாவை அனுப்பி வைக்கிறாரு. அங்கே போன சித்தப்பா கிட்ட வந்து ஆஃபீஸில் ஸ்டாஃப்லாம் இது போல் பிரச்சனை இருக்குது, சாரு வீட்டு பிரச்சனையே பார்த்துக்கின்னு போயிடுறாரு. சொல்லலாம்னு பார்த்தா சொல்ல முடியலன்னு சொல்கிறாரு. நீங்கள் டாக்குமெண்ட்டாக எழுதி கொடுங்க, விஜய் கிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்கிற அன்பு சித்தப்பா இதை பெரிய பிரச்சனையாக தான் ஆக்குவார். ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு நல்லவராக தீர்த்து வைக்கிற அளவுக்கு இதை சைட்டில் பிரச்சனையாக்குறாரா வீட்டில் பிரச்சனையாக்குறாரான்னு நம்ம எபிசோடில் பார்த்துக்கலாம். இங்கே நம்ம விஜய்க்கு வந்து தலைவலி வருது. காவேரி போயிட்டு என்னங்கன்னு கேட்குறா, தலை வலிக்குதுன்னு. இந்த ஆவி பிடிக்கிற அளப்பாறை இருக்குது பாருங்க. நம்ம காவேரி உண்மையிலேயே போட்டு போட்டு முகத்தை காட்டி பிடிங்க முகத்தை காட்டி பிடிங்கன்னு ஐத்தி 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 விட்றா. அது மட்டும் இல்லாமல் போர்வை உள்ள அவலம் பூந்து நீங்கள் எப்படி பிடிக்கிறீங்கன்னு சொல்லி கொடுக்கலான்னு உள்ளே வந்தோன்னு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. உண்மையிலேயே சூப்பர் இந்த ஆவி பிடிக்கிறது. அப்படி பிடிச்சாதான் இந்த ஆவி இந்த தலைவலி எல்லாமே விடும். இது தெருவில் போகிற ஆவியை விட இது உண்மையிலேயே மோசமாக தான் இருந்தது. நம்ம விஜய் சொல்கிற போல் நம்ம காவேரி அந்த அளவுக்கு ஐத்தி விட்றா. அதை பிடிச்சதும் தலைவலி விட்டுடுச்சுன்னு சொல்கிற விஜயை மடியில் படுங்கன்னு சொல்கிறா. எதுக்குன்னு சொன்னதும் நம்ம விஜய் அந்த இடத்துல சொல்லு வைறாரு பாருங்க. எதுக்குன்னு அவ்வளோ ஒரு அழகாக கேட்குறாரு. தலையை பிடிச்சி விடதான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறதும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம காவேரி முகத்தில். இது போல் புருஷன் எனக்கு கிடைக்க மாட்டார், யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவரோட முகத்தில் கிள்ளி முத்தம் கொடுக்குறா பாருங்க. உண்மையிலேயே செமங்க. இது நம்ம பழைய வீக்காவை யதார்த்தமாக இது வந்து நிஜ வாழ்க்கையில் கூட இப்படிலாம் நடக்காது. அந்த அளவுக்கு அவங்க நடிப்பை நம்ம வீக்காக கொட்டிட்டாங்க. உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு சூப்பராக இருந்தது. அடுத்ததாக சைட்லேயும் பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அந்த இடத்துல அன்பு சித்தப்பா இருக்கிறாரு, அதை பெருசாக ஆக்கிட்டாரு. நம்ம விஜய் போயிட்டு எப்படி தீர்த்து வைக்க போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.